இதை பார்க்கும்போது என்ன நமக்கு விளங்குதுன்னா, ஏற்கனவே ஒருத்தனுக்கு குஷ்டரோகத்தை எலிசா தீர்க்கதரிசி சுகத்தை கொடுத்தாரு, எலிசா தீர்க்கதரிசி மூலமா குஷ்டரோகம் சுகம் ஆச்சு அப்படி என்கிற செய்தி இந்த சிறு பெண் அறிந்திருக்க வாய்ப்பு இல்லை. கவனிக்கிறீங்களா வார்த்தைகளை? ஏற்கனவே ஒரு காரியம் நடந்ததுன்னா இவரும் போனா நடக்கும் சொல்றதுக்குள்ள ஒரு லாஜிக் இருக்கு. ஆனா இந்த சிறு பெண் என்ன சொல்றான்னா, சமாரியாவில் ஒரு தீர்க்கதரிசி, ஒருவேளை எலிசாவை குறித்து மற்ற காரியங்களை கேள்விப்பட்டிருக்கலாம். கடந்த வாரத்தில் நம்ம தியானித்தது போல அந்த அப்பங்கள் பெருகினது, பாழான நிலம் நல்ல நிலமா மாறிடுச்சு, இப்படியெல்லாம் நிறைய காரியம். அந்த செத்து போன அந்த அந்த சூனேம் ஊருடைய சூனேம் கனம்பெருந்து அந்த ஸ்திரீயுடைய மகனுக்கு திரும்ப உயிர் கொடுத்தது, இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்போ இவளுக்குள்ள ஒரு நம்பிக்கை என்னன்னா, ஒரு விசுவாசம் என்னன்னா, இத்தனை அற்புதம் நடந்திருந்தது உண்மை என்றால் அந்த தேவனுடைய மனுஷன் மூலமாக என் எஜமானுடைய இந்த நோயும் சுகம் அடையும். இன்னும் இந்த பெண்ணுடைய கேரக்டரை பாருங்களேன். இவ அடிமையா வேலை பார்க்கிறா, அவ்வளவு கஷ்டப்படுத்தப்படுறா. ஆனா அவளுக்குள் அவள் அந்நிய தேசத்தில் இருக்கிறா. ஆனா அவள் இப்ப வேலை பார்க்கிற அந்த எஜமான் சுகம் அடையுங்கிற கரிசனை அவளுக்குள்ள இருந்தது. இவன் சொல்லாம கூட இந்த எக்கேடு கெட்ட இந்த குஷ்டரோகத்துல இவன் செத்தே போட்டோம், அப்படியாவது எனக்கு ஒரு விடுதலை வருமா அப்படி நினைக்கல. இந்த சிறு பெண்ணுடைய பெயர் இங்கே எழுதப்படல. இந்த சுவிசேஷத்தை, இயேசுவை, தேவன், இஸ்ரவேலின் தேவனை அறிமுகப்படுத்தின இந்த சகோதரியுடைய, இந்த பெண்ணுடைய பெயர் இங்கே குறிப்பிடப்படவில்லை. அநேகருடைய பெயர்கள் பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு, ஆனா இவளுடைய பெயர் சொல்லப்படவில்லை. அநேகர் இப்படிதான் பாருங்க, பெயர் தெரியாத சின்ன சின்ன ஊழியங்களை நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. விளம்பரப்படுத்தாத சின்ன சின்ன போதகர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர்கள் மூலமாய் கர்த்தர் கொடுக்கிற ரட்சிப்பு சாதாரணமானது அல்ல.
சாதாரணமானது அல்ல. அடுத்த வாரம் நாகமானை குறித்து பேசும்போது நீங்கள் இந்த சிறு பெண்ணுடைய அந்த ரோல் எவ்வளவு முக்கியங்கிறத நீங்க புரிந்து கொள்ளுவீர்கள். இந்த ரெண்டு வசனத்துக்குள்ளதான் அவளுடைய சம்பவமே வருது. அதுக்கு பிறகு கூட இந்த அதிகாரத்திலையும் அவள் எங்கேயும் பேசப்படவில்லை. ஆனால் அவளுடைய அந்த சின்ன நற்செய்தி பாருங்க, நாகமானுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றம் வந்தது, சீரியாவில் என்னென்ன மாற்றம் வந்தது அப்படிங்கறத அடுத்த வாரம் உங்களுக்கு சொல்லுவேன். அப்ப நாம் செய்கிற ஒரு சின்ன ஊழியம் அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை கொண்டு வரும் இப்ப நமக்கு தெரியாது. இப்ப எல்லாருக்கும் என்னன்னா, எடுத்த உடனே பாஸ்டர் ஆகணும், மைக்கு பிடிக்கணும், போஸ்டர் அடிக்கணும். இல்ல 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 இல்ல, ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிற இடத்துல நமக்கு கொடுத்திருக்கிற பொறுப்புல உண்மையா இருந்தா அது பெரிய தாக்கத்தை கொண்டு வரும், பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இவ போய் அங்க போய் எங்கள் தேவன் பெரிய தேவன், அவர் அப்படி இருந்தார், ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார், ஈசாக்கோடு, அந்த பிரீச்சிங்கே இல்லை, பிரசங்கமே இல்லை, வார்த்தையே இல்லை, அவ கைட் பண்ற, அங்க போங்க, அவ்வளவுதான். இதை உங்களுக்கு செய்ய முடியுமா? எத்தனை குஷ்டரோகிகள் வெளியே இருக்கிறாங்க தெரியுமா? வெளியில நல்லா இருப்பான், பணம் அதிகாரம் எல்லாம் இருக்கும், ஆனா அவனுக்குள்ள சமாதானம் இருக்காது, பாவத்திலிருந்து விடுதலை இருக்காது. யார் என்னை விடுவிப்பார்கள், யார் என்னை விடுவிக்க கூடும் என்கிற ஒரு அச்சத்தில் இருப்பான், மரணத்தை எதிர்நோக்கி இருப்பான். அவனை பார்த்து சொல்றீங்களா? இயேசுவை தேட சொல்றீங்களா? சபையை காட்டுறீங்களா? இங்க சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது, ஜீவ மார்க்கம் இங்க இருக்கிறது, வார்த்தை இருக்கிறது, ஜீவனுள்ள தேவனை குறித்து பிரசங்கிக்கப்படுகிறது சொல்லுகிறீர்களா? இன்னைக்கு நாம செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் நமக்கு பேர் வேணும். நான் தான் இதை செஞ்சேன், நான் தான் இதை நடத்தினேன். இந்த சிறு பெண் அவ பெயர் பிரஸ்தாபத்துக்காக இதை செய்யல, அவளுடைய கரிசனை எப்படி ஆகிலும் என் எஜமான் விடுதலையாக்கப்பட வேண்டும் சொல்றான். பைபிள் சொல்லுது, 2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம், அப்பொழுது அவன் போய் இஸ்ரவேல் தேசத்து பெண் இன்னென்ன பிரகாரமாய் சொல்லுகிறாள் என்று தன் ஆண்டவனிடத்தில் அறிவித்தான். அப்பொழுது சீரியாவின் ராஜா, நல்லது, போகலாம் ராஜா, சீரியாவின் ராஜா நல்லது போகலாம், இஸ்ரவேலின் ராஜாவுக்கு நிருபம் தருகிறேன். கொஞ்சம் காசெல்லாம் கொடுத்து இஸ்ரவேலின் ராஜாவிடத்துல நாகமான் போறதுக்கு ரெடி ஆகிறார். கவனிங்க, சடனா ஏன் நாகமான் இந்த முடிவை எடுத்தார் அப்படின்னா, கண்டிப்பா அந்த அளவுக்கு அந்த ஆள் கஷ்டப்பட்டிருக்கிறார் இந்த குஷ்டரோகத்தால். அலைச்சல், அங்கும் இங்கும் ஓடி யாருமே சுகத்தை கொடுக்கல. எல்லாரும் கையை உயர்த்தி சொல்லுங்க அல்லேலூயா. நல்ல கையை தட்டி சொல்லுங்க அல்லேலூயா. நல்ல ஓசையுள்ள கைத்தாளங்களோடு கர்த்தரை துதியுங்கள் அல்லேலூயா. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறான் அவன். இன்னைக்கு கஷ்டத்துல இருக்கிறவங்க வெளியே இருக்கிறாங்க, வெளியே சொல்ல மாட்டாங்க, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை இல்ல. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை அந்த இடத்துல வச்சிருக்கிறார்னா அவர்களுக்கு உங்களை கொண்டு ஏதோ ஒரு ரட்சிப்பை கட்டளையிட போகிறார். நீங்க செய்யறது ஒரு சின்ன ஊழியம், ஒரு துண்டு பிரதியை கொடுக்கிறது, கர்த்தருடைய சுவிசேஷத்தை அறிவிக்கிறது, கர்த்தரிடத்தில் அவர்களை அழைத்து வருகிறது. ஆமென். அதுக்கு பிறகு விளைய செய்வது கர்த்தர். பவுல் நட்டாலும் அப்போல்லோ நீர் பாய்ச்சினால் விளைய செய்வது கர்த்தர், கர்த்தர் தேவன். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப மனம் வந்து போறான். இவனுக்கு என்னன்னா சரியானா போதும். என்னது? நோய் சரியானா போதும். எப்படி போறான்னா 6வது அதிகாரத்துல இஸ்ரவேலின் ராஜாவிடத்துல போறான். இந்த ராஜாவை குறித்து பைபிள் சொல்லுது, 7வது வசனம், இஸ்ரவேலின் ராஜா அந்த நிருபத்தை வாசித்த போது அவன் தன் வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு ஒரு மனுஷனை அவன் குஷ்டரோகத்திலிருந்து நீக்கிவிட வேண்டும் என்று அவன் என்னிடத்தில் நிருபம் அனுப்பியதற்கு கொல்லவும் உயிர்ப்பிக்கவும் நான் தேவனா? அவனுக்கு தெரியுது. அப்படின்னா இதுல இருந்து என்ன விளங்குதுன்னா, இஸ்ரவேலுக்குள்ள கூட இந்த ரோகத்தை சுகப்படுத்துற டாக்டர் கிடையாது. அவன் என்ன வார்த்தை சொன்ன, தேவனால் மட்டும்தான் இது செய்ய முடியும். ஹலோ பிரதர், நான் சொல்றேன், பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் தேவனுடைய குமாரனுக்கு மாத்திரம்தான் இருக்கு. எந்த மனுஷன் உங்களுக்கு பரிகார பலி செய்ய முடியாது, எந்த மந்திரவாதியும் செய்ய முடியாது, எந்த மனுஷனும் செய்ய முடியாது. ஆனா இயேசு இந்த பூமியில வந்து சொன்னார், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. அந்த அதிகாரம் இயேசுவுக்கு மட்டும்தான் இருந்தது. அதான் இயேசு யுனிக். இந்த பூமியில வந்த எல்லா மனுஷர்களை விட இயேசு வித்தியாசமானவர் என்றால் அவருக்கு பாவத்தை மன்னிக்கிற அதிகாரம் இருந்தது. அல்லேலூயா சொல்லுங்க. ஆசாரியர்கள் தீட்டுன்னு ஒதுக்கி வைப்பாங்க பாருங்க குஷ்டரோகி. அந்த குஷ்டரோகிகளில் ஒருவன் இயேசு மலையிலிருந்து இறங்கி வருகிறார். ஊழியத்தை முடிச்சு இறங்கி வரும்போது இவன் கூப்பிடுறான். ஒரு குஷ்டரோகியா இருந்த ஒரு மனுஷன் கூப்பிடுறான், உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும்.
இவ சொல்றா, அவருடைய குஷ்டரோகத்தை நீ என்ன ஆண்டவனாகிய எலிசாவிடத்துல போனா சுகப்படுத்திடுவார். இந்த மனுஷன் இயேசுவை பார்த்து கூப்பிடுறான். பைபிள் என்ன தெரியுமா சொல்லுது? தீட்டு என்று அருவருக்கப்பட்ட, தொட்டா பரவீரும் இந்த குஷ்டரோகம்னு சொல்லப்பட்ட அந்த காலகட்டத்தில் இயேசு அந்த குஷ்டரோகியின் பக்கத்தில் போய் அவனை தொட்டு சுகப்படுத்தினார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுவீர்கள்? நாம எப்படி இருப்போம்? நாம கொஞ்சம் இமேஜின் பண்ணி பார்ப்போம். ஒரு நாத்தம் பிடிச்ச ஒரு ஆளு குஷ்டத்தோட வந்து நிற்கிறாரு. எப்படியாவது அவரை துரத்தி விட தான் தொட்டா வந்துடும். பாவம் என்கிற கொடிய வியாதி மற்ற மனிதர்களை பிடிக்கும். அதாவது கவனிங்க, ஒரு வீட்டுல நீங்க பாவம் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அது உங்க பிள்ளைய பிடிக்கும், தொடரும். உன் கணவனை தொடரும், மனைவியை தொடரும். பாவத்திற்கு ஒரு வலிமை இருக்கிறது. இந்த பாவம் பக்கத்துல இருக்கிறவங்களெல்லாம் கெடுத்துக்கிட்டே இருக்கும். வைரஸ் போல, கேன்சர் போல பாவம் குடும்பத்தை அழிச்சிரும். ஆரம்பத்திலே கண்டுகொள்ளலன்னா, இல்லைன்னா வந்த பிறகு வெளிப்படையா சொல்லி ஆண்டவரிடத்துல மனம் திரும்புதலை பெற்றுக்கொள்ளலைன்னா வாழ்க்கையா தொலைச்சிரும். இப்ப குஷ்டரோகியா இருக்கிற ஒரு மனுஷனை தொட்டா வந்துரும்னு பயப்படுற நேரத்துல இயேசு அந்த குஷ்டரோகத்தை தொடுறார் அப்படின்னா, நம்ம நிறைய நேரத்துல பார்ப்போம், பாவியாகிய மக்களிடத்துல யூதர்கள் பயப்படுறோம். ஏன் தெரியுமா? அவனை போல எனக்கு பேரன் கெட்டு போயிடும். ஆனா இயேசு வந்து பாத்தீங்கன்னா பாவிகளை தேடி போறார். பாவியா இருக்கிற மனுஷனை தேடி போறார். தேடி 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 போய் சுகத்தை கொடுக்கிறார். அவங்களுக்கெல்லாம் ஆச்சரியம், பாவியாகிய இந்த மனுஷனுக்கு வீட்டுக்கு போறாரே. ஆனா கர்த்தருக்குள்ள இருந்த அந்த வல்லமை என்ன தெரியுமா? உனக்கு இந்த பாவம் வேணும்னா தொட்டலாம், ஆனா நாம் போனா அந்த பாவத்துக்கே ஒரு தாக்கம். குஷ்டரோகம் தொட்டா உனக்கு வரலாம், ஆனா இயேசு தொட்டா இயேசுடைய வல்லமை குஷ்டரோகத்தை விட பெரியது. இயேசுடைய வல்லமை பாவத்தை விட பெரியது. நம்புறவங்க மாட்டம் கையை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். பைபிள் சொல்லுது, கர்த்தருடைய இயேசு கிறிஸ்துடைய ரத்தம் சகல பாவத்தை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும், விடுதலையாக்கும். இயேசுடைய ரத்தம், அதுல அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அது பாவத்தை நீக்கும், சுத்திகரிக்கும். ஒரு குஷ்டரோகி எப்படி ஒரு வியாதி மாறாத சுத்தப்படுத்துதோ, அதே மாதிரி பாவத்திலிருந்து கர்த்தருடைய ரத்தம் நம்மளை சுத்தப்படுத்துகிறது, தூய்மையாக்குறது. இயேசு தொட்டா சுகம், மற்றவன் தொட்டா அந்த வியாதி இங்க வருது. இயேசு தொட்டா விடுதலை உண்டாகுது. நிருபத்தை படிச்ச உடனே கலங்குறான், ஐயோ குஷ்டரோகியா முன்னால வந்து நிக்கிறது. ராஜாவுக்கு ஒரே குழப்பம், நான் தேவனா? இதுல ஏதோ ஒரு சதி இருக்கு, நம்மளை அழிக்கிறதுக்காக, நம்மளோட யுத்தம் பண்ணுவதற்காக இவங்க ஏதோ பிளான் பண்றாங்க. சட்டையை கிழிச்சுக்கிறான். இந்த செய்தி எலிசாவுக்கு போகிறது. எலிசா சொல்றாரு, ராஜா நீங்க உங்க சட்டையை கிழிக்க வேண்டாம், அவனை என்கிட்ட அனுப்புங்க. கையை உயர்த்தி சொல்லுங்கள், அல்லேலூயா, அல்லேலூயா.
சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டவர்கள், கைவிடப்பட்டவர்கள், இவங்களுக்கு இனி ஒண்ணுமே ஆகாது என்று சொல்லுகிறவர்கள் சபையை தேடி வருகிறார்கள். அவர்களுக்கு இங்கதான் விடுதலை, தேவ பிரசன்னத்துல தான் விடுதலை. எத்தனையோ பேர் உங்களில் சிலர் நீங்கள் சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டு கைவிடப்பட்டு கேவலமா பேசப்பட்டு இருந்தீர்கள் ஒரு காலத்துல. இன்னைக்கு கர்த்தர் உயர்த்தி வைப்பதற்கான காரணம் ஒன்று, இந்த சபையும் ஒன்று, தேவ பிரசன்னமும் ஒன்று. உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி வைத்திருக்கிறது, தரம் உயர்த்தி இருக்கிறது. அல்லேலூயா சொல்லுங்கள். எலிசா சொல்ற, என்ன கிட்ட அனுப்புங்க. பைபிள் சொல்லுது, 2 ராஜாக்கள் 5வது அதிகாரம் 8வது வசனத்துல சொல்றார், அவன் நீர் உம்முடைய வஸ்திரங்களை கிழித்துக் கொள்வானேன், அவன் என்னிடத்தில் வந்து இஸ்ரவேலிலே தீர்க்கதரிசி உண்டு என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்று ராஜாவுக்கு சொல்லி அனுப்பினான். அப்படியே நாகமான் தன் குதிரைகளோடும் தன் ரதங்களோடு வந்து எங்க வந்து நிற்கிறான்? வாசல்ல வந்து நிற்கிறான். பயங்கர படைகளோடு. குதிரை தனியா வரல, ராஜா தனியா அவனை அனுப்பல. இப்போ படைத்தளம் கம்பீரமா வந்து எலிசாவுடைய வாசல் படியில வந்து நின்று, அப்பொழுது எலிசா அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீ போய் யோர்தானில் 7 தரம் ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் மாம்சம் மாறி நீ சுத்தமாவாய். வெளியே நாகமான் வந்திருக்கிறான், படை தளபதியோடு வந்திருக்கிறான்னு சொன்ன உடனே உள்ள செய்தி வருது எலிசா கிட்ட. எலிசா சொல்றாரு, அவனை யோர்தான்ல போய் ஏழு தரம் ஸ்நானம் பண்ண சொல்லு, அவனுக்கு குஷ்டரோகம் சரியாயிரும். 11வது வசனம், அதற்கு நாகமான் கடும் கோபம் கொண்டான். கவனிங்க, சாதாரணமா கோபம் இல்லை, பைபிள் சொல்லு கடும் கோபம். இவன் யாரு? படை தலைவன், உலகத்தை ஆட்டி படைச்ச ஆளு. அவன் நினைக்கிறான், நான் ஒரு காரியத்துக்காக ராஜாவோட ரெக்கமெண்டேஷனோட இன்னொரு தேசத்திலிருந்து ராஜா விட்டத்துல வந்து அவர் இங்க அனுப்பி இருக்கிறாரு, நான் வந்து நின்றா என்ன ஏதுன்னு. சிலர்லாம் அப்படிதான், நான் யாரு, அவர் வந்து பேச மாட்டாரோ, நான் இருக்கிற இடத்துல வந்து பார்க்க மாட்டாரோ. எலிசாவுக்கு எந்த படைத்தலைவனா இருந்தாலும் சரி, எந்த தளபதியா இருந்தாலும் சரி, நீ உலகத்துல இருக்கிறவன், உனக்கே இவ்வளவு திமிர் இருக்கும்னா எனக்குள் இருக்கிறவர் அதை விட பெரியவர். ஆமென். ஒரு சுகத்துக்காக நீ தேடி வந்திருக்கிற, அதுவும் என் வாசல் அண்டையில நான் உன்னை தேடி வரணும்னு விரும்புறியா? கடும் கோபம் கொண்டான். நல்ல கவனிங்க, யாருக்கெல்லாம் கோபம் வரும் தெரியுமா? யாருக்கு கோபம் வரும்? சும்மா கெஸ் பண்ணுங்களேன். கோவப்படுறவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க? கை தூக்குங்க. எல்லாரும் கோவப்படுறீங்க.
தேவைக்கு கோபப்படணும். பைபிள் அப்படிதான் சொல்லுது. கோபம் கொண்டாலும் அந்த கோபம் வந்து சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னால தணியணும். சிலர் இன்னைக்கு கோபப்படுறது 10 வருஷம் ஆனாலும் அந்த கோபம்ன்றது உள்ள எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, நரிச்சிடும் உங்களை, உங்களை நாசம் பண்ணிடும் அந்த கோபம். கை தூக்குனீங்கல்ல, கீழே கை தூக்காம இருந்தவங்க எல்லாம் கோவப்பட மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. அவங்க வீட்டில் போய் பாருங்க, கணவர்கிட்ட கேளுங்க, மனைவிட்ட கேளுங்க, பிள்ளைங்கள்ட்ட கேளுங்க, அப்பா அம்மாட்ட கேளுங்க. பிள்ளைங்க எல்லாம் இப்ப கோவப்படுறது. கோபம் ஏன் வருதுங்க? பெருமை. பெருமை உள்ளவனுக்கு கோபம் வரும். தேவைக்கு கோவப்படுறோம், ஓகே. ஒரு அசம்பாவிதம் நடக்கு, பிள்ளைகளை கடிந்து கொள்றோம், கோவப்படுறோம், ஓகே. தவறு நடக்கு, கோவப்படுறோம், அதை அப்படியே தணிச்சிடணும். கூடுமானா அது தப்பா கோவப்பட்டோம்னா மன்னிப்பு கேட்கறவனுக்கு நல்ல குணம் இருக்கு. பெருமை இருக்கிறோம், மன்னிப்பே நான் செய்யறதான் கரெக்ட்னு கடைசி வரைக்கும் சாதிக்கிறான் பாருங்க, அவனுக்கு பெருமை இருக்கு, அவனுக்கு கோவம் வரும். நாகமான் சொல்றேன், நான் என்ன பெரிய ஆளு, படை தளபதி, என்ன கிட்ட வந்துட்டு வரமாட்டான்னு கடும் கோபம் கொண்டு, வார்த்தை பாருங்களேன், கோபம் இல்லை, கடும் கோபம் கொண்டு. பைபிள் சொல்லுது, பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். கிருபை அளிக்கிறார். கர்த்தர் தாழ்மையை தரட்டும். ஏதாவது நம்ம யாருக்கிட்டையாவது கோவப்பட்டுட்டோம், அவங்கள ஹர்ட் பண்ணிட்டோம், தவறா கோவப்பட்டுட்டோம்னா தாராளமா தயங்காம சொல்லுங்க, ஐ ஆம் வெரி சாரி, என்னை மன்னிச்சிருங்க. தவறு அவனுக்குள்ள தாழ்மை இருக்குன்னு அர்த்தம். கோபமே பட முடியாதுன்னா கஷ்டம். ஆனா தவறா கோவப்பட்டுட்டேன் அப்படின்னா அவங்க யாரா இருந்தாலும் சரி, சாரி பிரதர், சாரி சிஸ்டர், இந்த காரியத்துக்கு நான் வருந்துறேன். கேட்டா உங்க மனசுல இருக்கிற பாரம் என்ன போயிடும்? போயிடும். அவங்க ஒருவேளை மன்னிக்க, அது அவங்க பாடு. நீங்க கேட்க வேண்டியதை கேட்டுட்டீங்க. இவன் கடும் கோபம் கொண்டு திரும்ப போறான். அட என்ன சொல்றான் அப்படின்னா, இவன் ஒரு ஐடியாவோட வாரான். நான் இப்ப வந்த உடனே எலிசா வெளியே வந்து கர்த்தருடைய நாமத்தை தொழுது அப்படி என் மேல என்ன பண்ணுவான், கைய வைப்பான், அப்படியே எல்லாம் மாறிடும். நம்ம ஆண்டோடைய சமூகத்துல வரும்போது நம்மளே ஒரு பிளான் போட்டுட்டு வர்றது. எப்படி இப்படி போனா இப்படி நடக்கும், அப்படி போனா அப்படி வரும், ஒண்ணு நடக்காது. ஒவ்வொருத்தருக்கும் கர்த்தர் ஒவ்வொரு விதமாய் சுகத்தை கொடுப்பார். சிலரை வார்த்தையினால சுகப்படுத்துவார். ஆமென். சிலரை தொட்டு சுகப்படுத்துவார். சிலரை அவருடைய உமிழ்னால துப்பி மண்ணை குழைச்சி பூசி சுகப்படுத்துவார். அது அவர் வேலை. உனக்கு எப்படியா சுகம் கிடைச்சா போதுமே. நாம என்ன பண்றோம், அவருக்கு பிளான் பண்ணி கொடுக்கிறது. எனக்கு இப்படி எல்லாம் செய்ய வேண்டும், அப்படியா? அப்ப வெயிட் பண்ண. எது வரைக்கும் வெயிட் பண்ணணும் தெரியுமா? எது வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியிருக்கணும்? ஆண்டவரே ஏதாவது செஞ்சு என்ன, அது வரைக்கும் கர்த்தர் வெயிட் பண்ண வைப்பார். இப்படிதான் நடக்கணும்னா நடக்காது.
நாகமான் சொல்ற, நான் இப்படியெல்லாம் பிளான் பண்ணிட்டு வந்தேன், ஒன்றும் நடக்கலையே. கடும் கோபம் கொண்டான். 12வது வசனம் சொல்ல, நான் ஸ்நானம் பண்ணி சுத்தமாகிறதற்கு இஸ்ரவேலின் தண்ணீர் எல்லாவற்றையும் தமஸ்குல எங்க தேசத்துல இல்லாத நதியா செழிப்பான இடத்துல இருந்து வந்திருக்கிறேன், இந்த சாதாரணமான யோர்தான்ல போய் முங்க சொல்றாரு. உடனே அங்கேயும் பாருங்க, அந்த சிறு பெண் போல ஒரு ஊழியக்காரன் வந்து, ஐயா தகப்பனே, அந்த தீர்க்கதரிசி ரொம்ப பெரிய காரியத்தை செஞ்சா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க, செஞ்சிருப்பீங்கல்ல, ஒரு சின்ன காரியம் தானே செய்ய சொல்றாரு. வந்தா வருது, போனா போகுது. கவனிங்க, எப்பவுமே ஆண்டவர் நம்ம கிட்ட பெருசா எதிர்பார்க்கறது இல்லைங்க, சின்னது. அதனாலே நிறைய பேர் தேவ சமூகத்தை அசட்டை பண்றது. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? ஹலோ, ரட்சிக்கப்பட்டியா, உண்மையா இருக்கிறியா, முழுகி ஞானஸ்நானம் எடு, பைபிள் போதிக்குது. அதை செஞ்சா என்ன, ஒரு தடவை முங்கி எழும்புன உடனே என்ன ஆக போகுது? இப்படியெல்லாம் விதண்டாவாதம் பேசுறது. ஞானஸ்நானம் எடுத்தோன்னு எல்லாம் மாறிடுமா? கர்த்தர் சொன்னார் எடுக்க, எடுக்கிறேன், அவ்வளவுதான். மாறுதோ மாறலையோ எடுக்கிறேன். நம்பி எடுத்தா, விசுவாசிச்சு எடுத்தா மாறும். அதை தான் அடுத்த வாரம் நான் பேச போறேன். இவன் ஸ்நானம் பண்ணி எழும்புனோடனே என்ன மாற்றம் வந்தது, அதை பத்தி நான் உங்ககிட்ட பேச போறேன். இவன் சொல்ற, ஐயா நீங்க போனா நடக்கும். நமக்கு தெரியும், அடுத்த வாரம் அதை டீட்டெயிலாக பேசுவேன். 7 முறை யோர்தான்ல முங்கி எழும்பும் போது பைபிள் சொல்லுது, சிறு பிள்ளையுடைய மாம்சத்தை போல அவன் சரீரம் மாறிடுச்சு. அல்லேலூயா. இந்த யோர்தான் சாதாரணமான நதி அல்ல. என் அருமை இரட்சகர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் பெற்ற இடம். அவர் சொன்னார், நான் ஞான ஸ்நானம் பெற்றிருக்கிறேன். யோவான்கிட்ட சொன்னார், இப்பொழுது எல்லா நீதி நிறைவேற இடம் கொடு. ஏன்னா எனக்கு பின்னால வரவனை பத்தி எல்லாம் எனக்கு தெரியும். அவன் விதண்டாவாதம் பேசுவான், இயேசு எடுத்தாரான்னு பேசுவான். இப்ப அவனுக்கு பேசுறதுக்கு இடம் இல்லை, இடம் கொடு. ஞான ஸ்நானம் குளிக்கிறதுனாலே தலையில தான் குளிக்கிறது. இப்பெல்லாம் தலையில ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா உடம்பெல்லாம் அது குளிக்கிறது இல்லை. ஸ்நானம்னா குளிக்கிறதுன்னா மூழ்கிறதுன்னு அர்த்தம். பேப்டிசோன்னா மூழ்கிறதுன்னு அர்த்தம். யாராவது இந்த இடத்துல இன்னும் ஞான ஸ்நானம் எடுக்காம நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன்னு சொன்னா, தாமதம் இல்லாமல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எல்லா கடைசி புதன்கிழமையும் நமக்கு ஞானஸ்நான ஆராதனை இருக்கு. நீங்க வந்தா உங்களுக்கு ஞானஸ்நானத்தை கொடுத்து நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். ஆமீன் சொல்லுங்கள். சொன்ன சின்ன காரியம் அவன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அத்தனை நாள் அவனுக்குள்ள இருந்த குஷ்டரோகம் 7 முறை ஸ்நானம் பண்ணி எழும்பும் போது அவன் பூரண விடுதலை பெற்றான். நல்ல கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாமா? ஹல்லேலூயா. எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே.
எனக்கு அப்படியே கரங்களை உயர்த்தி என் பாவங்கள், என் பாரங்கள், என் குஷ்டரோகம் எல்லாத்தையும் உங்க சமூகத்துல வைக்கிற ஆண்டவரே,
முடிப்பவரே.
கைகளை உயர்த்தி என் பாரங்கள், என் சுமைகள், என் சுமைகள், என் பாரங்கள், என் பாரங்கள், மகதனா, என் சுமைகள், என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைப்பேன், இறக்கி வைப்பேன் உம் பாதத்தில், உம் பாதத்தில் மகதனா. இன்னும் சத்தமா ஏசையா, ஏசையா, ஓ உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. ஆமென். ஏசையா உம்மைத்தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. எல்லாரும் கைகளை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஆண்டவரே, என்னுடைய குஷ்ட ரோகம் மாற, என்னுடைய பாவம் மாற, உம்முடைய இரத்தத்தினால் என்ன கழுவுங்க. எல்லாரும் கேளுங்க பார்க்கலாம். தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஆமென். நாகமான் பாவத்தை மறைக்கிறதுக்கு பிரயாசப்பட்டான். ஒருவேளை ஸ்நானம் பண்ண நான் போனா என் சட்டையை கலத்த வேண்டியது இருக்கும். எல்லாரும் என் குஷ்டரோகத்தை பார்ப்பாங்க. என் சட்டையை நான் கலத்துனா எல்லாருக்கும் இந்த குஷ்டரோகம் வெளியரங்கமா இருக்கும். பைபிள் சொல்லுது, பாவத்தை மறைக்காத, தேவ சமூகத்தில் மறைக்காத, அறிக்கையிடு, விட்டு விடு, இரக்கம் பெறுவாய். கையை தட்டி ஸ்தோத்திரம் பண்ணுங்க பார்க்கலாம். இந்த பரிசுத்த திருவிருந்து ஆராதனையில பங்கெடுக்க போற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில குஷ்டரோகம் இருக்கக்கூடாது, உன் வாழ்க்கையில பாவம் இருக்கக்கூடாது. கர்த்தருடைய இரத்தத்தினால் நீ சுத்திகரிக்கப்படணும், நீ சுத்தமாக்கப்படணும். தேவ பிரசன்னத்துல நீ வரணும்னா முழுகி ஞான ஸ்நானம் எடுத்தாதான் இந்த கர்த்தருடைய பந்திக்குள்ள நீ வர முடியும். அதனால தான் சபை போதிக்கிறது, ஞான ஸ்நானம் எடுக்க ஒப்புக்கொடுங்கள். கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். காலத்தை தாழ்த்தாதிருங்கள், காலத்தை தாழ்த்தாதிருங்கள். ஊழியக்காரன் சொன்னான், ஆண்டவன் இந்த தீர்க்கதரிசி பெரிய காரியத்தை செஞ்சா சொல்லி செஞ்சிருப்பீங்களே, அவர் என்ன சொல்றாரு? ஸ்நானம் பண்ண சொல்றாரு. ஒருவேளை நான் நினைக்கிறேன், ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு இயேசு ஏதோ ஒரு பெருசா 10,000 கோடி கொடுக்கணும், 1000 கோடி கொடுத்தாதான் உனக்கு இந்த ரட்சிப்பு பூரணப்படும் அப்படின்னு சொன்னா ஜனங்கள் பிரயாசப்பட்டு செய்வாங்க போல. ஞானஸ்நானம்னா ஒரு எல்லாருக்கும் ஒரு என்ன சொல்றது, உதாசீனம்.
இயேசு எடுத்த ஞான ஸ்நானம். இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். உங்க இருதயத்தில் கர்த்தர் பேசுவார் என்றால் ஆண்டவர் கீழ்ப்படி. ஆண்டவரே, பரிசுத்த திருவிருந்து ஆராதனைக்கு நேராய் செல்லுகிறோம். யாராவது இந்த இடத்துல குஷ்டரோகம் போன்ற பாவத்தில் இருப்பாங்கன்னா நம்முடைய பிள்ளைகளை ஒரு விசை கழுவி சுத்திகரியும், தகுதிப்படுத்தும். உன் நாம மகிமை அடையட்டும். நீர் ஒருவரே எங்களை சுத்திகரிக்க வல்லமை உள்ளவர். தொடர்ந்து எங்களை நடத்துங்கப்பா. உன் கரம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.